Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் ரெசிபி தான். அதில் ஃபஸ்ட்டு வந்து நாம் மைதா மாவு வச்சு டைமண்ட் கேக் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து மைதா மாவில் மட்டும்தான் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் மெஷரிங் கப்பில் ஒரு 2 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி ஸ்வீட்டு தான் செய்கிறேன். அதனால் 1/4 கப்பு வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இதிலே காரம் வேணும் அப்படின்னா வெறும் மைதா மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டு பிணைஞ்சிக்கங்க. இப்போ நான் வந்து வெறும் ஸ்வீட் மட்டும் செய்கிறேன் அப்படிங்கிறதுனால 1/4 கப்பு சுகர் போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பிணைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாம். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா காரமும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி இனிப்பும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் இனிப்பு தான் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சமாக செய்கிறதுனால ஃபுல்லாகவே வந்து இனிப்புலேயே செஞ்சுட்டேன். நீங்கள் காரம் செய்கிறீங்க அப்படின்னா அது உப்பு போட்டு இதே மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ இது வந்து ஒரு 1/2 an hour ஊறட்டும், மூடி வச்சிடலாம். நீ வந்து அடுத்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா சாக்லேட்டு. நம்ம வந்து வீட்லேயே சூப்பராக டார்க் சாக்லேட் வந்து செய்யலாம். சிம்பிளாக செஞ்சிடலாங்க. அதுக்கு வந்து நான் அதே கப்பில் ஒரு கப்பு வந்து சுகர் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம வந்து மைசூர் பாகு லட்டு இதுக்கெல்லாம் வந்து பாகு பதம் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்துருச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஒருத்தர் கையில் வந்து தொட்டு பார்ப்பீங்க. எனக்கு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு கிளாஸில் வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் வந்து பாவு எடுத்து உள்ளே போட்டிங்க அப்படின்னா நல்லா உருண்டு மறுபடியும் நம்ம கைக்கே வரும். அந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக வந்து பாவு பதம் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து எப்படி பார்ப்பீங்களோ அந்த மாதிரி நமக்கு வந்து பாகு பதம் வேணும். அது மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா கரையக்கூடாது. மறுபடியும் அதை நம்ம கையை விட்டு எடுத்தோம் அப்படின்னா அதே மாதிரியே வரும், உருண்டு வரும். அதுதான் வந்து நான் வந்து எப்போவுமே பார்ப்பேன். இப்போ அந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொக்கோ பவுட்ரு வந்து 1/4 கப்பு கொக்கோ பவுட்ரை சலிச்சு போட்டுக்குங்க. அதை வந்து அப்படியே சர்க்கரைக்குள்ளேயே வந்து சலிச்சுக்கலாம். இது சர்க்கரை வந்து நல்லா பாகு ஆயிடுச்சுன்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் கொக்கோ பவுடர் வந்து போடணும். அதே மாதிரி கொக்கோ பவுடரும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டியெல்லாம் ஒன்றும் விழுகாது. நீங்கள் வந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூடவே வந்து ஒரு 1/2 கப்பு பால் பவுடர். பால் பவுடர் அது எந்த பிராண்டு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 கப்பு வந்து பால் பவுடரும் அதே மாதிரி சலிச்சு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டிங்க அப்படின்னா நல்லா க்ரீம் மாதிரி வரும். அப்போ வந்து பட்டர் வந்து உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பட்டரோட ஸ்மெல்லு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பீஸ், இந்த பீஸ் அளவுக்கு தான் வந்து அன்சால்டட் பட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு அதே மாதிரி உங்களுக்கு நட்ஸும் அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன நட்ஸு பிடிக்குமோ அதை எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சம் நெய் தடவி நம்ம கலந்ததை எடுத்து அதில் போட்டு ஒரு ஸ்பூன்லேயும் மறுபடியும் நெய் தடவி அப்படியே நல்லா ஷேப்பாக பரப்பி விட்ருங்க. இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொக்கோ பவுடரும் பால் பவுடரும் மட்டும்தான். இதை போட்டு செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கடையில் வாங்குகிற சாக்லேட் மாதிரியே தான் இருக்கும். இது வந்து நம்ம என்ன ஷேப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஸ்பூன்லேயே நெய்யை தொடங்கி நெய்யை தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சி நம்மளுக்கு வந்து நல்லா திக்னஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பரப்பி தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் வெளியில் ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் ஜில்லாகிற வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதனால் இதையும் கொண்டுட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நான் இது ஏற்கனவே வந்து இந்த வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அன்னைக்கு வந்து நிதிக்குட்டி பார்க்கல, அதனால் இன்றைக்கி வந்து அதிசயமாக பார்த்துட்ருக்கான். இப்போ அதையும் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம மைதா கேக்கே வந்துடலாம். இப்போ மைதா மாவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம மறுபடியும் மைதா மாவே போட்டு சப்பாத்தி மாதிரி நல்லா பரத்தி எடுக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் வந்து அந்த மைதா மாவை நல்லா போட்டு பிணைஞ்சு விட்டுக்கலாம். மைதா பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு பிணையிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம வேறு வர மாவை தூவி நல்லா வந்து சப்பாத்தி பரத்துற மாதிரி நல்லா பரத்திக்குங்க. மைதா பார்த்திங்கன்னா ரப்பர் மாதிரி உருளவே உருளாது. உங்களுக்கு கீழே வந்து கவுண்டர் டாப்பில் வேணாலும் போட்டு பரத்தலாம். நான் வந்து சப்பாத்தி கல்லில் தான் போட்டு தேய்ச்சிட்ருக்கேன். இப்போ அது மாதிரி நல்லா ஓரளவுக்கு ரொம்ப சப்பாத்தி மாதிரி ரொம்ப நைஸாக தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் திக்னஸாக தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு இதை வந்து நான் வந்து டைமண்ட் கேக் தான் எங்கள் வீட்டில் வந்து இதுக்கு பேரே வந்து டைமண்ட் கேக். அதனால் வந்து நான் வந்து டைமண்ட் டைமண்டாக தான் கட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த ஸ்வீட்லாம் வந்து எதுக்கு செய்கிறோன்னு சொல்லலை. நாங்கள் வந்து மதீஷ் குட்டிக்கு வந்து இந்த ஒரு 3 நாள் வந்து ஸ்கூல் லீவு, அதனால் சரி பார்க்க போகலாம். பார்த்திங்கன்னா ஜூனில் கொண்டு போய் விட்டது. அவன் ஹாஸ்டலில் தான் இருக்கான். சரி அவனை வந்து பார்க்க போகலாம் அப்படின்ட்டு தான் கிளம்புனோம். அதனால் சரி போகையில் ஏதாச்சும் ஸ்வீட் செஞ்சுட்டு போகலாம், அங்கே போய் வாங்கிட்டு போகிறதுக்கு அவனுக்கு இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். சாக்லேட் வந்து அவன் என்ன சாப்பிட்டதில்லை, இந்த டைமண்ட் கேக்கு இதெல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி செஞ்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எப்போ போனோம், இந்த காந்தி ஜெயந்தி இதெல்லாம் வந்த காந்தி ஜெயந்திங்கிறேன், இப்போ இடையில வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்துச்சு இல்லைங்களா, அந்த லீவுக்கு தான் போயிருந்தோம். அப்போ தான் வந்து இந்த ஸ்வீட்லாம் வந்து செஞ்சுட்டு போயிருந்தேன். இந்த மாதிரி டைமண்ட் டைமண்டாக கட் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து போட்டுருங்க. இதே மாதிரி வந்து எல்லா மாவையுமே நாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து இந்த கட் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதே நீங்கள் 2 பேர் இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். ஒருத்தர் வந்து கட் பண்ணி கொடுக்க கொடுக்க எண்ணெயில் போட்டு போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இது எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சோம் அப்படின்னா மைதா மாவுங்கிறதுனால மேலே வந்து செவந்துடும், ஆனால் உள்ளே வந்து வேகாது. அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒன்று ஒன்றா எடுத்து போட்டிங்க அப்படின்னா நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு வரும். அதுக்காகத்தான் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா போடுறது. இப்போ எண்ணெய்க்குள்ளே போட்டோம் அப்படின்னா நல்லா புஸ்ஸுன்னு வரும். அதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரெட் கலர் ஆகிற வரைக்கும் திருப்பி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இவர் அடிக்கடி வந்து நிதிக்குட்டி பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து விசிட் பண்ணிக்கிட்டே இருப்பான், என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இப்போ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏதாச்சும் சமையல்லாம் செஞ்சுறதுக்கு வதக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அவன் போட்டு கிளறணும் அப்படிங்கிறான். அதே மாதிரி இந்த பூரி இதெல்லாம் சுட்டோம் அப்படின்னா அவன் தான் எண்ணெயில் போடணும், அப்பளம் பொரிச்சாலும் அவன் தான் போடணும்னு இப்போ அது ஒரு பழக்கம் பழக்கி வச்சுருக்கான். நானும் என்ன தங்கம் வேண்டாம் கிட்ட வராத அப்படின்னு சொன்னாலும் கேட்குறதே இல்லைங்க. சொன்னால் கேட்கவே மாட்டேன்ட்டான். சரி வா அப்படின்னு சொல்லி நான் கிட்ட தான் நின்னேன். ஒரு 3 மட்டும்தான் போடணும் அப்படின்னு சொல்லங்காட்டி தான் அந்த 3யை போட்டுட்டு உடனே ஓடிட்டான். சொன்னால் கேட்குறதே இல்லைங்க. இல்லைன்னா கோவம் வந்துடும், அதுக்கப்புறம் அதை சாப்பிடவும் மாட்டான். கொஞ்ச நேரம் கழித்து சமாதானம் ஆனதுக்கப்புறம் தான் அதை கொடுத்தா சாப்பிடுவான். சரி அப்படின்ட்டு ஒரு 3 மட்டும் போடு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு தாட்டி விட்டுட்டேன். நான் வந்து பெரும்பாலும் விட மாட்டேன். இப்போ தாங்க இந்த கொஞ்ச நாளாக தான் இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். அது ஒருக்கா ஏதாச்சும் லேசாக சூடு இது வச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கிட்டேயே வரமாட்டான். ஆனால் இப்போ சொன்னால் கேட்குறதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணணும் இதுக்கு. அதுக்கு வந்து மெஷரிங் கப்பில் 1 கப்பு சுகர் போட்டு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி, இதுக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பி பதம் வேணும். பாகு பதம் வந்து பார்க்கணும். ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமேலு தான் வந்து நாம் அந்த பொரிச்சு வச்சுருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அதுக்குள்ளே போட்டு கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான மைதா கேக் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் கொஞ்சம் குவான்டிட்டியில் வேணாலும் போட்டு செஞ்சு பாருங்கள். இது வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாகு பதம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்கிறத எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா குலுக்கி விட்டுறணும். அந்த கேக்கில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த சுகர் சிரப்பு வந்து படுற மாதிரி நல்லா குளிக்க விட்டுறணும். ஏன்னா கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா பாகு வந்து கெட்டி ஆயிரும். நல்லா கலந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுருங்க, சூடாக வைக்க வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையிலலாம் பாதுர்சா வாங்குவோம் இல்லைங்களா, மேலே வந்து ஒயிட் கலரில் சுகர் சிரப் ஒட்டியிருக்கும். அதே மாதிரி இதுலேயும் வந்து அந்த சுகர் சிரப்பு வந்து நல்லா ட்ரை ஆகி அப்படியே பிடிச்சிருக்கும். பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுவும் வந்து மைதா கேக்கும். இது வந்து ஜஸ்ட்டு அந்த கட் பண்ணுறது மட்டும்தாங்க லேட் ஆகும். அல்லாமல் வந்து மீதி எண்ணெய்க்குள்ளே பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இப்படி பார்த்திங்கன்னா மைதா கேக்கும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தோம் இல்லைங்களா சாக்லேட்டு, அதுவும் ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. அது ரொம்ப நேரமே ஆயிடுச்சுன்னு வைங்களேன். நான் இதெல்லாம் கட் பண்ணி செய்கிற வரைக்கும் நான் அதை எடுக்கவே இல்லை. அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சம் லேசாக ஜில்லானா போதும். எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணிவிட்டு அது இதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக டார்க் சாக்லேட்டும் ரெடி ஆயிரும். இதுவுமே வந்து சிம்பிளான ரெசிபி தான். நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கும் சிம்பிளாக இருக்கணும், டேஸ்ட் வைஸும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கணும். அந்த மாதிரி ரெசிபி மட்டும்தான் நான் ட்ரை பண்ணுவேன். பார்த்திங்கன்னா சாக்லேட் இன்றைக்கி தாங்க லைவில் பார்த்துட்டான், அதனால் சாப்பிட்டேன் சூப்பராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டர் முறுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த பட்டர் முறுக்கு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். அதனால் நான் ஃபுல்லாக எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங் தான் எடுத்தேன். உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். கண்டிப்பாக அதுவும் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். Thank you.